இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் 18/08/2024 25/08/2024 வர கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல கடகராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் 18ஆம் தேதி சாதகமான நாளாக தான் இருக்குது. புதிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக்கிருவீங்க. புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். 19ஆம் தேதி பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நாள். நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாள். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். 20ஆம் தேதி மந்தமான நாள். குழப்பமான எண்ணங்கள் இருக்கும். நீங்கள் அனுசரணையோடு நடந்துக்கிறணும். 21ஆம் தேதி மிகவும் சிறப்பான நாளாக இருக்காது. நீங்கள் செயல்களை சிறப்பாக திட்டமிடணும். அப்போ தான் செயல்கள் நல்லா நடக்கும். அதுக்கு முன் யோசனை அவசியம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. எதற்கும் உணர்ச்சி வசப்பட வேணாம். 22ஆம் தேதி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையை வளர்த்துக்கணும். வதந்திகளை தவிர்த்துருங்க. இன்று யதார்த்த அணுகுமுறை மேற்கொள்ளணும். 23, 24 இந்த தேதிகளில் மந்தமான நாளாக இருக்கும். நீங்கள் இறைநாட்டம் கொண்டு பக்தியில் ஈடுபடுவீங்க. நாள் முழுவதும் நேர்மறை சிந்தனையுடன் இருப்பீங்க. உங்கள் சுயமுயற்சி மூலம் செயல்களை விரைஞ்சு முடிப்பீங்க.
இந்த வாரத்தில் கடகராசி என்பவர்களுக்கு குடும்ப தேவைகள் நிறைவேறும் வாரமாக இருக்குது. வாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் ஆட்சிபுடம் பெறுறாரு. குடும்பத்தில் உள்ளவங்களோட அனுசரணையால் எல்லாமே நல்லது நடக்கும். குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உருவாகும். இந்த வாரம் கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். சிறு தொழில் செஞ்சீங்கன்னா தேவையான வங்கி கடன் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். புத்திரபாக்கியம் உண்டாகும். அரசாங்கத்துறையின் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் எல்லாம் வந்து சேரும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் கிடைக்கும். அஷ்டம சனியின் தாக்கம் குறையுது. எதையும் சமாளிக்கும் தைரியமும் ஆற்றலும் உண்டாகும். பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கை குறைச்சி சேமிப்பை உயர்த்த முயற்சி செய்யணும். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் தெளிப்பீங்க. 19/8/2024 அன்னைக்கு ஈவினிங் 6:59 மணி முதல் 21/8/2024 இரவு 7:31 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. மனதில் எதிர்காலம் பற்றிய கற்பனை பயம் அதிகரிக்கும். தினமும் சுந்தரகாண்டம் படிக்க பாவங்கள் எல்லாம் விலகும்.
கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போக வேண்டிய நேரம். நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. ஏன்னா சந்திரனின் 11வது இடத்துல வியாழன் இருக்கார்.
அதனால் உங்கள்கிட்ட நெருங்கி இருக்கிறவங்கள்ட்ட பார்த்து வெளியே போவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பயணத்திலும் அதிகமாக சாப்பிட வேணாம். இல்லைன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் கேது தேவன் இருக்கிறாரு. உங்கள் வயிற்றில் கலக்கம் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுப்பீங்க. ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது உங்கள் பணப்பை தொலைஞ்சு போகலாம். பத்திரமா இருந்துக்கணும். பாதகமான சூழ்நிலையை தவிர்த்துருங்க. இல்லைன்னா இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் விவாதம் வரலாம். இந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்கள் மற்றும் விவாதங்கள் வீட்டின் பெரியவர்களிடமிருந்து உரிய முக்கியத்துவம் பெறும். இது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். மேலும் சாதகமான குடும்ப சூழ்நிலையை பார்த்து நீங்கள் வெளியிலே இருந்து உணவு அல்லது இனிப்புகளை ஆர்டர் செய்யலாம். வேலையில் முந்தைய வேலைகளை முடிக்கிறதுல ஏதேனும் தடைகளை எதிர்த்து கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் அதை மிக எளிதாக சமாளித்து வெற்றிகரமாக முடிப்பீங்க. இது உங்கள் மேலதிகாரியை பாராட்ட பெறும். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைப்பதன் மூலம் அவங்களை பாதிக்கவும் முடியும். ஹார்ட்வேர் மற்றும் எலக்ட்ரானிக் கம்பெனி செக்ரட்டரி, சட்டம், சமூக சேவை இந்த துறைகளில் படிக்கும் இந்த ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் கல்விக்காக கூடுதல் பணம் செலவழிக்க நேரிடும். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து திடீர்னு பணத்தை எவ்வாறு கேட்கறதுன்ற குறித்து உங்களுக்குள்ள சில சிக்கல்கள் ஏற்படும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சந்திராய நமகன்னு தினமும் 11 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. கோயிலுக்கு செல்வதன் மூலம் ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கும். பயணம் மூலம் வெற்றி காண்பதற்கு வாய்ப்புள்ள நாள். 20, 21 இந்த தேதிகளில் உங்களுக்கு அனுகூலமான நாள். உங்கள் நட்பான அணுகுமுறை காரணமாக நீங்கள் வெற்றியை கொண்டாடி மகிழ்வீங்க. உங்கள் செயல்களை சீராக மேற்கொள்வதன் மூலம் வெற்றி பெறுவீங்க. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லது. 22, 23, 24 இந்த தேதிகளில் உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கும். சற்று மந்தமான நாளாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருக்கணும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறணும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்திடணும். 23ஆம் தேதி கூடுதல் பொறுப்புகள் இருக்கும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் இருக்கும். 24ஆம் தேதி அதிர்ஷ்டத்தை நம்புறதை விட உங்கள் முயற்சியில் நம்பிக்கை வைக்கணும். இன்று பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக அன்பரின் ஆலோசனை கிடைக்கப்பெற்று அதனால் திருப்தி அடைவீங்க.
சிம்மராசி அன்பர்களுக்கு விருப்பங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். ஆட்சி பலம் பெற்ற ராசி அதிபதி சூரியன் தன லாப அதிபதி புதனுடன் சேர்க்கை பெறுது. ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் உதயமாகும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய பதவிகள் கிடைச்சு அதற்கேற்ப அந்தஸ்தும் உயரும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உண்டாகும். இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். தடையில்லாமல் திருமணம் நடக்கும். பூமி, வீடு, வாகனம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. ஏழாம் அதிபதி சனி வக்கரமாக இருக்கு. பொறாமையாளர், கண் திருஷ்டியாளர் நண்பர்களே பகைவராவாங்க. சிலருக்கு தந்தையுடன் சிறு மனபேதம் ஏற்படலாம். குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். 21/08/2024 அன்னைக்கு இரவு 7:31 முதல் 23/08/2024 இரவு 7:55 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. மற்றவங்கள்ட்ட பழகையில் சற்று கவனமாக இருக்கணும். மனசஞ்சலம் சற்று அதிகரிக்கும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. சிம்மராசி என்பவர்களுக்கு ராகு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் முதல்ல இப்போ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் இருக்குது. அதனால் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீங்க. உங்கள் உணவில் இன்னும் கவனம் செலுத்தணும். இந்த சூழ்நிலையில் பழமையான மற்றும் காரமான உணவை தவிர்த்துருங்க. தவறுதலாக கூட உங்கள் உணவை தவற விடாதீங்க. மேலும் முடிஞ்ச வரை இடையிடையே பழங்களை சாப்பிடுங்க. உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் உங்கள் சந்திரனின் 2வது வீட்டில் கேது இருக்கிறதுனால பண விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்துருங்க. இந்த காலகட்டத்தில் திடீர்னு பல இடங்களிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்னாடி ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை நன்கு தயார்படுத்திக்கிறணும். வீட்டில் சில மாற்றங்களை இந்த வாரம் உங்களுக்கு அன்புக்குரியவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் உங்கள் மரியாதையை குறைச்சி குடும்பத்தாரின் அலட்சியத்தை சந்திக்க நேரிடும். உங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை தனித்தனியாக வச்சிருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையின் காரணமாக உங்கள் தொழிலை பற்றி நீங்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடும். அதனால் உங்கள் வளர்ச்சியில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக செயல்படணும். இல்லைன்னா உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியரிடமிருந்து நீங்கள் கண்டிக்கப்படலாம். அதனால் உங்கள் வாரம் முழுவதும் சோகமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களின் சிறந்த செயல்திறனை வழங்க ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கடின உழைப்பை தொடர்வது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பாஸ்கராய நமகன் தினமும் 19 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 18ஆம் தேதி சில தடைகளை சந்திப்பீங்க. பொறுமையாக உங்கள் செயல்களை கையாளணும். உணர்ச்சி வசப்படாதீங்க. பாதுகாப்பின்மையாக உணர்வீங்க. 19ஆம் தேதி உங்களுக்கு நோக்கம் நிறைவேறும் நாள். பயனுள்ள முடிவுகளை எடுக்கும் நாள். இன்று நீங்கள் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். 20ஆம் தேதி எடுக்கும் முடிவுகள் நன்மையை அளிக்கும். இதனால் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. 21ஆம் தேதி வெற்றி பெறுவதற்கான தைரியமும் உறுதியும் உங்கள்கிட்ட இருக்கும். உங்கள் விருப்பங்களெல்லாம் நிறைவேறும். 22ஆம் தேதி உங்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் சாதிக்கணும்னு விரும்புவீங்க. அதற்காக உங்களை தொடர்ந்து மேம்படுத்தி கொள்வீங்க. 23ஆம் தேதி நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் சமயோஜித புத்தியால் இந்த நாளை உற்சாகமாக ஆக்குவீங்க. 24ஆம் தேதி தடைகளை சந்திக்க நேரும். ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை. அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும்.
வியாழ பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் சந்திரனின் 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. இந்த ராசிக்காரவங்களுக்கு வாரம் முழுவதும் உடல்நல தொடர்பான பிரச்சனை ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் குறிப்பாக புதிய பழங்கள் மற்றும் பச்சை இலை காய்கறிகளை உட்கொள்ளணும். அதே நேரத்தில் மனம் மற்றும் உடல் அழுத்தத்திலிருந்து உங்களை தள்ளி வச்சுக்கணும்.
இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது உங்கள் பணப்பை தொலைந்து போகலாம். அதனால் இது போன்ற பாதகமான சூழ்நிலையையும் தவிர்க்க நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இந்த விஷயங்களில் உங்கள் எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும். இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் உங்களுக்கு முன்னால் யாரேனும் ஒன்றாவது அல்லது வெளியாட்கள் நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. அல்லது அநாகரிகமாக நடந்துக்கிற நேரம் அனுமதிச்சிங்கன்னா இருந்தாலும் குழந்தைகளை தண்டிக்காமல் அவங்களுடன் அமர்ந்து அவங்கள புரிய வைப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் எந்த ஒரு கூட்டாண்மை வணிகத்திலும் பணிபுரியும் வணிகர்களாக இருந்தீங்கன்னா கூட்டாளர்களுடன் பணிபுரியையில் சாதுரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் காட்டணும். இல்லைன்னா அவங்க உங்களை பெரிய அளவிலான ஏமாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. உங்கள் ராசியின்படி போட்டித் தேர்வுகளில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் கடின உழைப்பு நிறைஞ்சதாக இருக்கும். அதுக்கு பின்னாடி அவர்கள் சாதனை படைக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு பாடத்தையும் புரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டால் உங்கள் மூத்த சகோதரர் அல்லது உங்கள் ஆசிரியர்கள்ட்ட உதவியே கேளுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவே அப்படின்ற மந்திரத்தை 41 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் ஆதாயமான வாரம். குரு பார்வை இருக்குது. பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படும். பணியில் இருந்தீங்கன்னா ரொம்ப அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா பதவி உயர்வுகள் தேடி வரும். இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் வெற்றி அடைவீங்க. தொழில் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை புரிய முடியும். சிலருக்கு புதிய வாகன யோகம் ஏற்படும். அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமையும். இடைவிடாத தெய்வ பிரார்த்தனை, தாமதமான திருமணங்கள் தடபுடலாக நடக்கப்படும். குழந்தைகளின் வளர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். விவசாயிகளுக்கு அரசின் உதவி எளிதில் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மக்களால் பாராட்டப்படுவாங்க. மகான்களின் தரிசனத்தினால மனமகிழும். மனதில் அமைதி நிலவும். 23/08/2024 இரவு 7:55 முதல் 25/08/2024 இரவு 10:29 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்துருங்க. ஆஞ்சநேயரை வழிபடணும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். 18/8/2024 25/8/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.